கோவை விழா எல்லா இடங்கள்லையுமே செம்ம உற்சாகமாக நடந்துட்டுருக்குங்க. இதோட ஒரு பார்ட்டு தான் 24ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 6:30க்கெல்லாம் கோவை காந்திபுரம் கிராஸ்கட் ரோட்டில் நடந்த ப்ரோக்ராமுக்கு தான் நாங்கள் போயிருந்தோம். இந்த ப்ரோக்ராம் வந்துட்டு லெட்மி காம்ப்ளெக்ஸில் ஆரம்பித்து அந்த ரோடு ஃபுல்லாகவே செம்ம என்டர்டெயின்மெண்ட்டாக செம்ம ஜாலியாக போச்சுன்னு தான் சொல்லணும். இதில் நிறைய நிகழ்வுகள் நடந்துச்சுங்க. வள்ளி கும்மி ஆட்டம், பொய்க்கால் ஆட்டம், உரிமை ஆட்டம், பறை இசை அப்படின்னு இன்னும் நிறைய சொல்லிகிட்டே போகலாம். எக்கச்சக்கமான ப்ரோக்ராம் செம்ம என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்துச்சு. கிராஸ்கட் ரோடு ஃபுல்லாகவே பாரம்பரியமான நிறைய கலை நிகழ்ச்சிகள் நடந்துச்சு. சரியான க்ரௌடு. என்னால் உள்ளே போய் ஓரளவுக்கு தான் வீடியோ எடுக்க முடிஞ்சிச்சு. இதில் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா இந்த குட்டி குழந்தையோட சேட்டை தான். இந்த குட்டி குழந்தைய சுற்றி நின்றுட்டு அவ்வளோ பேரும் டான்ஸ் ஆடுறதும் பாட்டு பாடுறதும் வீடியோ எடுக்கிறதுமா இருந்தாங்க. அவளுமே செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணி ஆடுனா. என்னோட தங்கச்சி பையனும் சேர்ந்து ஒரு ஆட்டம் போட்டான். நான் கோயம்புத்தூருக்கு வந்து ஒரு வருஷம் ஆக போகுது. இப்போ தான் இந்த மாதிரியான ஒரு என்டர்டெயின்மெண்ட் நிகழ்ச்சியை நான் பார்க்குறேன்னு சொல்லலாம். நம்ம லைஃப்பில் நிறைய கஷ்டங்களை பார்த்துட்ருக்கோம். இந்த மாதிரியான ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான ப்ரோக்ராம் எல்லாம் அப்பப்போ டைம் கிடைக்கும்போது மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.